உடைந்து போகாதீர்கள். வலி தாங்குகிற கற்கள் தான் சிற்பம். உடைந்து போகாதீர்கள். நீங்க நல்லது செய்தீர்கள் என்றால் உடனடியாக துன்பம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரும் பாருங்க. உடைந்து போகாதீர்கள். சாத்தானுக்கு அல்லது தீமை என்ற பெயர் கூட வைத்துக் கொள்வோம். ஒரு தீமைக்கு நல்லது செய்யறவங்களை பிடிக்காது. அப்ப அந்த தீமை என்ன பண்ணும்? யாரெல்லாம் பலவீனமானவர்களோ அவர்கள் மூலமாக அவர்களை தூண்டி அவர்களுக்கு ஒரு தூண்டுதல் தந்து அவர்கள் மூலமாக உங்களை தொந்தரவு செய்யும். அதனாலதான் பாருங்க, நீங்க நல்ல முயற்சிகளை எடுக்கிற பொழுது நம்ம கூட இருக்கிறவர்களே நமக்கு எதிராக இருப்பார்கள். யார் பலவீனமானவர்களோ அவர்களை இது தூண்டும். இது ஆலயங்கள் கூட நடைபெறும், கோயில்ல கூட நடக்கும், சர்ச்சில் கூட நடக்கும். நீங்க நல்லது செய்தால யாரையாவது ஒருவரை தூண்டி அது நல்லது நடக்காதபடியாய் அது நிறுத்தும். தீமைக்கு நன்மை வளரவே கூடாது. இந்த தீமையினுடைய வேலை என்னவென்றால், முதலிலே அது உன்னை சோர்ந்து போக செய்யும். அந்த தீமைக்கு நல்லது நடக்கக்கூடாது, உன்னை சோர்ந்து போக செய்யும். ஏனென்றால் இரண்டாவது நல்லது நடக்கக்கூடாது, மூன்றாவது நீ மீண்டும் எழவே கூடாது. எனவே உடைந்து போகாதே, மீண்டு எழு, அனைத்தும் மாறும். அதேதான் இன்றைக்கு நற்செய்தி, மார்க் நற்செய்தி 3வது அதிகாரம் 13-19 வரை உள்ள இறைவார்த்தையிலே சீடர்களை அழைக்கிறார். அது எப்படி தொடங்குதுன்னா, 3:13 மார்க் நற்செய்தி 3:13 இயேசு மலை மேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் அழைத்தார். அவர் உன்னை அழைக்கிறார், ஏனென்றால் அவர் உன்னை விரும்புகிறார். அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துரு, அவர் பார்த்துக் கொள்வார். இந்த பிரச்சனை எல்லாம் வருகிற பொழுது என்ன பண்ணணும் என்றால் செல்ஃப் கேர் என்று சொல்வார். உங்களை நீங்க பார்த்துக்கோங்க, உடைந்து போக கூடாது. என்ன பண்ணணும் என்றால் ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க, ஒரு அமைதியான நிலையில போய் இருங்க. இரண்டாவது சோசியல் சப்போர்ட். ஒரே நமக்கு தேவையான நமக்கு பிடித்த மனிதர்களை தேடி சென்று அவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. நல்லவர்களை, நல்ல உயர்ந்தவர்களை, நல்ல சிந்தனையில உயர்ந்திருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மூன்றாவது, உங்களை கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியா ஒரு இடத்துல இருங்க, உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Take a break. நான்காவது, கொஞ்சம் வெளியில போயிட்டு வாங்க, கொஞ்சம் வெளியில போங்க, உங்க பிடிச்சமான இடத்துக்கு போயிட்டு வாங்க, திரும்பி வாங்க, பிளஸ்ஸிங்கா மாறும். நீங்க என்ன செய்தீர்களோ அதை மீண்டும் வீறு கொண்டு செய்யுங்க. ஏனென்றால் அது நல்லது அல்லவா? வீறு கொண்டு செய்யுங்க, வெற்றி நடக்கும். நீங்க நல்லது செய்யறீங்கன்னா துன்பெல்லாம் வருங்க. ஆனா துணிஞ்சு நின்னுட்டீங்கன்னா தீமையெல்லாம் குதிக்கால் பறந்து ஓடும். ஏனென்றால் அவர் உங்களோடு இருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. ஜெபிப்போம். அப்பா நன்றி. குறிப்பாய் வெள்ளிக்கிழமை ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உடல் சுகத்துக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுங்க ராஜா. அப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே உங்க கிருபை காணும்படியாய், உங்கள் வல்லமை காணும்படியாய், உங்கள் அருளை காணும்படியாய், உங்கள் ஆசீர்வாதத்தை காணும்படியாய் எங்களை தொடுங்க.
ஆண்டவரே எங்களை வழி நடத்துங்க அப்பா, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லுகிற என்னவெல்லாம் கமெண்ட் நீங்க வைத்தீர்களோ ஒவ்வொரு ஜெப தேவைகளையும், என்னவெல்லாம் விண்ணப்பங்களை நீங்க அனுப்பி கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுவீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கும். உங்கள் ஜெப தேவைகளெல்லாம் வல்லமையான இறை கிருபையில வெற்றியாய் நீங்கள் காண்பீர்கள். எது வேண்டும் என்று வாஞ்சையோடு நீங்க கமெண்டில் அனுப்பினீர்களோ அவை அனைத்தும் வல்லமையான இறை கிருபையில மகிழ்ச்சியாய் மாறுவதை காண்பீர்கள், ஆசீர்வாதமாய் மாறுவதை காண்பீர்கள். குறிப்பாய் உடல் சுகத்திற்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிற ஓ நற்கருணை ஆண்டவரே, உங்கள் பெயரில நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் இதோ இயேசு கிறிஸ்துவின் பெயரா சுகமாயிருப்பீங்க, நல்லது நடக்கும். உங்கள் தேவைகளை எல்லாம் கமெண்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.